இனி யாரையும் மடையன் என்று திட்டாதீர்கள். மடையன் என்பதன் அர்த்தம் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். ஏரியை வடிவமைத்த பிறகு அதிலிருந்து தண்ணீர் வெளியேற தமிழன் கண்டுபிடித்த தொழில்நுட்பம்தான் மடை. மடைகளை அமைக்க முதலில் பனைமரங்கள் பயன்படுத்தப்பட்டன. வைரம் பாய்ந்த கட்டை என்று சொல்லப்படும் மரங்களையே தேர்வு செய்து அதன் உள்தண்டை நீக்கிவிட்டால் உறுதியான நீண்ட குழாய் தயாராகிவிடும். அதனை ஏரியின் அடியாழத்தில் பதித்து அதன் உள் ஓட்டையில் கோரை, நாணல், களிமண் கலந்து அடைத்து விடுவார்கள். இதுதான் ஆரம்ப கால மடை. பிற்காலங்களில் பாறைகள், மரச்சட்டங்களில் மடைகள் அமைக்கப்பட்டது. வெள்ளக்காலங்களில் மடைகளை திறப்பதற்கென்றே ஆட்கள் இருப்பார்கள். மடையை திறப்பது சாதாரணமான விடயமில்லை. உயிரை பணய வைத்து நீருக்குள் மூழ்கி செய்யும் பெரிய சாகச பணியாகும். மழையால் ஏரியில் தண்ணீர் நிரம்பி கரையை உடைத்து கொண்டு செல்வதற்கு முன் ஒரே ஒருவர் மட்டும் ஏரிக்கரையைச் சென்று கடல் போல் கொந்தளிக்கும் ஏரிக்குள் குதிப்பார். மூச்சடக்கி நீரில் மூழ்கி அடியாழத்தில் இருக்கும் மடையின் அடைப்பை திறந்து விடுவார். மடை திறந்ததும் புயல் வேகத்தில் வெளியேறும் வெள்ளம் மடை திறந்த வரையும் இழுத்துச் செல்லும். அந்த வேகத்திலிருந்து தப்பி பிழைப்பது மிகவும் கடினம். மடை திறக்க செல்பவர்கள் உயிர் பிழைப்பது அரிது. அவர்கள் தம் மனைவி, பிள்ளைகள் மற்றும் அனைவரிடம் பிரியா விடை பெற்றுச் செல்வார்கள். மடை திறக்கச் சென்ற மாண்டவர்கள் அதிகம், மீண்டவர்கள் குறைவு. இவர்கள்தான் மடையர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். வரலாற்றின் பக்கங்களில் இந்த தியாகிகளை பற்றிய குறிப்புகள், கல்வெட்டுகள், பதிவுகள் எதுவும் இல்லை. வரலாறு எழுதுபவர்கள் இதை கருத்தில் கொள்ளலாம் அல்லவா? எம் குழந்தைகளுக்கு இவ்வீரத் தமிழ் தியாகிகளின் வாழ்வு ஒரு ஊக்கத்தையும் தியாகத்தையும் ஊட்டும் அல்லவா? இனி யாரையாவது மடையா என்று திட்டும் முன் யோசியுங்கள்.